பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா என்பது சமத்துவ நாள் விழாவாக கொண்டாடப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததோடு அந்த விழாவினை மிகச்சிறப்பான வகையிலே கொண்டாடப்பட வேண்டும். அந்த விழாவிலே பல குடும்பங்களுக்கு ஒளி விளக்கை ஏற்றி வைக்கக்கூடிய அளவில் பல நலத்திட்டங்களை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற அவர்கள் வலியுறுத்தி அந்த விழா என்பது அரசினுடைய சார்பிலே மிக பெரிய அளவிலே கொண்டாடப்பட வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தி இன்றைக்கு சென்னை மாநகரிலே அவர் ஒரு பெரிய விழாவிலே கலந்து கொள்கிறார். விருதுநகர் மாவட்டத்திலே இந்த தலைநகராக இருக்கக்கூடிய விருதுநகரிலே இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாமும் கலந்து கொண்டு அரசினுடைய சார்பில் நம்முடைய அஞ்சலியை நம்முடைய பாபா சாஹேப் அவர்களுக்கு நாம் தெரிவிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நம்முடைய கூட்டணி கட்சிகளுடைய சார்பில் இந்த சமத்துவ நாள் உறுதியேற்பு மொழி என்பது நம்முடைய கழகத் தலைவருடைய அறிவுரையின்படி மிக சிறப்பான வகையில் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் மறைந்து, ஒரு வகையிலே ஏற்றத்தாழ்வு என்பது பல வகையிலே இருந்தாலும், பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில் ஏழை பணக்காரன் என்கின்ற ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் அடிநாதமாக இந்த சமுதாயத்திலே புரையோடி போயிருப்பது, சமூக நீதி என்பது எல்லா தரப்பு மக்களுக்கும் அது மறுக்கப்பட்ட நிலையில் மக்கள் எல்லோரும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னானே வள்ளுவன், அதே போல அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற அந்த நீதியினுடைய அடிப்படையில் நாம் அனைவரும் சமமானவர்கள், சமத்துவமாக வாழக்கூடியவர்கள், இந்த நாட்டில் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசினுடைய அடிநாதம் சமூக நீதியும் சமத்துவம் தான் என்பதை நாம் திருப்பி ஒரு முறை உரக்கச் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உறுதிமொழியை நாம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள இருக்கிறோம். நம்முடைய மக்களிடத்திலே சகோதர மனப்பான்மை வேண்டும். ஒரு சமூகத்திலே வாழக்கூடியவர்கள் ஒவ்வொருவருக்கு ஒருவர் பரஸ்பர மரியாதையோடு, சமூகத்திலே அத்தகைய சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் இழிநிலைகள் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அதிலே செலவிட்டார்கள். அவர் அரசியல் சட்டத்தை இந்த அளவிற்கு உருவாக்கி தராவிட்டால் இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே மிக பெரும்பான்மையான மக்கள் அவர்களுக்கான உரிமைகளை மறுக்கப்பட்டவர்களாக, புழு பூச்சிகளாக, புன்மை தேரைகளாகத்தான் இன்னும் வாழக்கூடிய ஒரு நிலை இருந்திருக்கும். அவர் அன்றைக்கு ஏற்படுத்திய அந்த புரட்சி தான் அவரை புரட்சியாளர் என்று அழைக்க வைத்தது. அவர் அந்த புரட்சியை மேற்கொள்ளாவிட்டால் இந்தியாவினுடைய பல பாகங்கள் இன்றைக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியாது.
அதுவும் இன்றைய காலகட்டத்தில் அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தையே கூட மாற்றக்கூடிய எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவருடைய பிறந்த நாளை நாம் சமத்துவ விழாவாக கொண்டாடுவது என்பது அரசியல் அரங்கிலும் சமுதாய நோக்கிலும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உறுதிமொழியை நாம் மேற்கொள்ளுகிற போது அதை நெஞ்சார உளமாற ஏற்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் தமிழ்நாட்டின் தந்தை பெரியார் அவர்களும் வகுத்து தந்த அந்த பாதை இன்றைக்கு திராவிட இயக்கங்களாக இருந்தாலும் அதோடு இணைந்து இன்றைக்கு களம் காணக்கூடிய நம்முடைய போர்ப்படை தளபதிகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் போன்றிருக்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் இந்த கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கிறோம். எனவேதான் நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு சமத்துவ பெரியார் என்கின்ற பட்டத்தை அவர்கள் வழங்கி மகிழ்ந்தார்கள் என்பதை நாம் சொல்லுவோம். எனவே இந்த இருக்கக்கூடிய இணைந்த கரங்கள் நாம் சமூக நீதி தளத்திலும் அதே போல அரசியல் அதிகாரங்கள் அனைவருக்கும் நாம் அனைவரும் அதில் ஒன்றுபட்டு இருந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய மதவாத சக்திகளை முறியடிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில நீங்கள் உன்னிப்பாக கவனித்தீர்கள் என்று சொன்னால், நம்முடைய இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் திராவிட சித்தாந்த மரபிலே வந்ததாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இன்றைக்கு மதவாத சக்திகளுக்கு முழுமையாக துணை போயிருக்கக்கூடிய நிலையில் அந்த முயற்சிகளெல்லாம் நாம் முறியடிக்கக்கூடிய வகையில் இத்தகைய மதச்சார்பற்ற முற்போக்கு சிந்தனை உடைய அந்த கொள்கைவாதிகள் அத்தகைய சக்திகள் அனைவரும் நாம் ஓரணியிலே திரண்டு நிற்க வேண்டியது என்பது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. அவ்வாறு திரண்டிருக்கக்கூடிய நம்மை மேலும் நம்முடைய நோக்கங்களை கூர்படுத்திக் கொள்வதற்காக, நம்மை நாம் மேலும் வளப்படுத்திக் கொள்வதற்காக, நம்முடைய சிந்தனைகளை செழுமைப்படுத்திக் கொள்வதற்காக இந்த சமத்துவ நாள் இன்றைக்கு ஒரு அடிப்படையாக நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்த நல்ல நாளில் நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவை நாம் போற போற்றுவோம். அவர் வகுத்து தந்த கொள்கைகளை நடைமுறையிலே கொண்டு வந்து ஜாதி மத சமூக வேறுபாடு அற்றிருக்கக்கூடிய ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கி கட்டமைப்பதில் நாம் அனைவரும் உளப்பூர்வமாக நாம் ஈடுபடுவோம் என்பதை சொல்லி கேட்டமைகிறேன். நன்றி, வணக்கம்.